தமிழகம் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா போன்ற பகுதிகளில் பெருவாரியாக செய்து கொண்டிருக்கும் அந்த பாக்குத்தட்டு தொழில், அந்த தொழிலில் பல நிறுவனங்கள் பல இயந்திரங்களை, பல்வேறு இயந்திரங்களை விற்பனை செய்து விட்டது. ஆனால் அவர்கள் அவர்களுக்கு தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்புகளை வழங்கவில்லை. அவர்கள் தயாரித்த பொருட்களை எங்கு விற்பது என்பது தெரியாமல் அவர்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இயந்திரத்தை வாங்கியிருந்தாலும் அதற்குரிய ரா மெட்டீரியல் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சிரமத்துல பல்வேறு நபர்கள் அந்த இயந்திரங்களை சும்மா வச்சிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு பொன்னான வாய்ப்பாக பாக்கு மட்டை தட்டு தயாரிப்பாளர்களுக்கு தேவையான அந்த பாக்கு மட்டைகளை நமது Coolking Eco Recycling நிறுவனம் வாங்கி கொடுக்கிறது. நீங்கள் தயாரித்த தட்டுகளை நமது நிறுவனம் வாங்கி விற்பனை செய்கிறது. நாங்கள் இயந்திரங்களை விற்பனை செய்யவில்லை. மற்ற நிறுவனங்கள் விற்பனை செய்து இயந்திரத்தை வாங்கி சிரமப்பட்டுக் கொண்டிருக்கும் நபர்கள் எளிதாக தொழில் செய்து தயாரித்த அந்த பாக்கு தட்டுகளை நமது நிறுவனம் வாங்கிக் கொள்ளும் என்ற ஒரு மகிழ்ச்சியான உத்தரவாதமான ஒரு செய்தியை பாக்குமட்டை தயாரிப்பு தொழிலை ஆரம்பித்தவர்களுக்கு வழங்குகிறோம்.